Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனையோ ஷோ இருந்தாலும் நம்மளோட ஷோ மாதிரி யூனிக்கான ஒரு ஷோ கிடையவே கிடையாதுங்க. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக, இன்ஃபர்மேட்டிவாக, ஹெல்த் கண்டென்ட் உள்ள எல்லா விஷயங்களுமே வந்து நம்மளோட இந்த ஷோவில் கொடுத்துட்டு வரோம். இன்னைக்கு செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். வருமுன் காப்பதே நலம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போங்க. வந்ததுக்கு அப்புறமா வந்து யோசிக்காம முன்னாடியே வந்து நம்மளோட பாடியும் சரி மைண்டையும் சரி எப்படி ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறது, ஹெல்த்தியாக எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் யோகாசனம். அந்த யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து உடல் தளர்வு பயிற்சிக்காக சில வந்து இந்த ஸ்ட்ரெச்சஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா இதெல்லாம் பண்ணுற பண்ண தான் வந்து நமக்கு ஆசனா வந்து நல்லா பர்ஃபெக்ஷனாக வரும். அதுக்காக நம்ம பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தண்டாசனால உட்காந்துட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது அதோ முக ஸ்வானாசனாக்கு போகலாம். கை இந்த மாதிரி நீங்கள் அளவு எடுத்து கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா, கை வச்சிட்டோம்னா இந்த கை வைக்கிற பொசிஷனை வந்து நம்ம மாற்றவே கூடாது. நம்ம உடல் மட்டும் தான் நம்ம இப்படி போயிட்டு போயிட்டு வரணும். இப்போது அதோ முக ஸ்வானாசனா செஞ்சிடலாம். One two three four five. இதில் வந்து குதிக்கால் கீழே இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. கை பொசிஷனை மாற்றக்கூடாது. இப்போ அப்படியே வந்து குதிக்கால் இப்படி தூக்கிட்டு உங்கள் உடம்பை மட்டும் இப்படி நல்லா வந்து முன்னோக்கி இப்படி கொண்டு போகிறோம். உங்களோட இந்த முட்டியை வந்து நல்லா இப்படி லாக் பண்ணுற மாதிரி வைக்கணும். இதில் இருக்கணும். One two three four five. இப்போ அப்படியே உடம்பு கீழே இறக்கிட்டு புஜங்காசனா பண்ண போகிறோம். காலை வந்து ஃப்ளாட்டனாக வைக்கணும். One two three four five. இப்போது இந்த மூணு ஆசனாமே வந்து நம்ம தொடர்ந்து தொடர்ந்து செஞ்சுட்டே வர போகிறோம். அதோ முகஸ்வானாசனா, பிளாங்க் போஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் புஜங்காசனா. புஜங்காசனா பண்ணும்போது கால் டோஸை வந்து ஃப்ளாட்டன் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அது கரெக்டாக வரும். மறுபடியும் இது மாதிரி பண்ணலாம். இன்னொரு முறை அதோ முகஸ்வானாசனா, பிளாங்க், அப்படியே புஜங்காசனா.
தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நான் உங்களுக்கு செய்யும் போது வந்து கொஞ்சம் பொறுமையாக செஞ்சு காமிச்சேன். நீங்கள் அப்படியே கொஞ்சம் அப்படியே நீங்கள் ஸ்பீட் கிராஜுவலாக வந்து ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம். இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிட்டும் பண்ணலாம். ஒரு அஞ்சு செகண்ட் ஹோல்ட் பண்ணிட்டும் பண்ணலாம், இல்லை பத்து செகண்ட் ஹோல்ட் பண்ணிட்டும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தொடர்ந்து வந்து அப்படியே செஞ்சுட்டே போகலாம். கொஞ்சம் ஸ்பீடை ஏற்றிட்டு பண்ணிகிட்டே போகலாம். இந்த மூணும் சேர்ந்து ஒரு டைம்னு வச்சுட்டு அது மாதிரியே வந்து ஒரு பத்து முறை செஞ்சிங்கன்னா உங்கள் பாடி ஃபுல்லாக நல்லா வந்து நல்லா தளர்வாயிடும். அதுக்கப்புறம் ஆசனம் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாகிடும். இப்போது அடுத்த ஸ்ட்ரெச் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஒரு காலை வந்து முன்னாடி வச்சுக்கோங்க, ஒரு தொண்ணூறு டிகிரிக்கு மாதிரி. இன்னொரு காலும் அதே மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ அந்த கைகள் இப்படியே வச்சுடுங்க. வச்சுட்டு உங்கள் உடம்பை வந்து இப்படி முன்னாடி கொண்டு போக போகிறோம். கொண்டு போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்ட்ரெச்சு கிடைக்கும். நல்லா இப்படி வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து பாதி வஜ்ராசனம் மாதிரி இந்த கால் மேலேயே அந்த வஜ்ராசனத்தில் உட்காருவோம்ல, அது மாதிரியே வந்து உட்காந்துட்டு இந்த காலை வந்து அப்படி நீட்டுரும். நீட்டிட்டு முன்னாடி குனிரும். இந்த மாதிரி பண்ண இந்த மாதிரி வந்து உட்காரும் போது பார்த்தீங்கன்னா இது கீழே இடத்துல ஸ்ட்ரெச் கிடைக்கும். இப்போ மறுபடியும் அப்படியே செய்யலாம். இப்படி முன்னோக்கி போகும்போது பின்காலில் ஸ்ட்ரெச் கிடைக்கும். இப்படி பின்னோக்கி போகும்போது முன்காலில் ஸ்ட்ரெச் கிடைக்கும். இது அப்படியே வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்க வேண்டியது. இப்போ அப்படியே வந்து காலை மாற்றிக்கலாம். இடது காலை பண்ணிடலாம். வலது காலில் பண்ணோம்னா கண்டிப்பாக இடது காலை வந்து செய்யணும். இதுக்கு முன்னாடி ஸ்ட்ரெச்சில் பண்ணும்போது நம்ம கை பொசிஷனை மாற்றாமல் பண்ணியிருப்போம். இந்த இதில் ஸ்ட்ரெச்சில் பண்ணும்போது கால் பொசிஷனை மாற்றாமல் வந்து நம்ம பண்ணுவோம். அதுதான் ஒரு வித்தியாசம். கைகள் வந்து இப்படி முன்னோக்கி போகும்போது என் கை மாற்ற மாற்றி தான் வைக்க முடியும். நீங்கள் இங்கே வச்சுட்டு பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ அப்படியே இப்படி பின்னோக்கி வரும்போது கையை கொஞ்சம் நகர்த்திட்டு நல்லா ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணலாம். இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்ட்ரெச்சஸ் வந்து நம்ம நிறையவே வந்து பண்ணிக்கலாம். நிறையவே பண்ணிட்டு நிறைய டைம்ஸும் வந்து நம்ம பண்ணணும். பண்ண பண்ண தான் இப்போ நம்ம ஒரு உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை தான் சொல்லியிருப்போம். நீங்கள் பண்ணும்போது பயிற்சி செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து தடவை பதினஞ்சு தடவை அதை கண்டினியூஸாக நீங்கள் செஞ்சுட்டே வரணும். இப்போ ஒரு நாளைக்கு ஃபுல்லாக வந்து நீங்கள் ஸ்ட்ரெச்சஸ் மட்டுமே பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஆசனாஸ் போகலாம். டேரெக்டாக ஆசனாஸ் போயிட்டோம்னா எங்கேயாவது எடுக்க வந்து பிடிச்சிக்கும். அதுக்காக தான் நம்ம இது மாதிரிலாம் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து நம்ம பசங்களுக்கும் மிடில் ஏஜ் இருக்கவங்களுக்கும் நம்ம சொல்கிறோம். இது வந்து பெரியவங்க செய்யணும்னு வந்து அவசியம் இல்லை. அவங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ஆசனாஸு இல்லை பிராணாயாமா இல்லை முத்திரைகள்லாம் வந்து அவங்க செய்யலாம். இந்த ஆசனம்லாம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லாருக்குமே அவங்களோட தாய்மொழி அளவுக்கு இங்கிலீஷையும் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கான ஒரு செக்மெண்ட் தான் நம்மளோட இந்த English ல பேசலாம் செக்மெண்ட். இவர் இன்னைக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நினைவூட்டல் பார்த்துருவோமா? ரீகால் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? காலங்கள், அதாவது டென்சஸ் அப்படிங்கிற விஷயங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ டென்சஸ் அப்படிங்கும் போது there are many kinds அப்படின்றது சொல்லலாம், இல்லை டுவெல் டென்சஸ் அப்படின்னு குறிப்பாகவும் சொல்லலாம் இல்லையா? ஸோ டுவெல் டென்சஸ் அப்படிங்கிறதுல இருந்து நமக்கு there is a rule for each and every tense. எல்லா டென்ஸ்க்குமே என்ன இருக்கு, நம்ம கிட்ட ஒரு ரூல் அப்படிங்கிறது இருக்கு. அக்கார்டிங் டு the rule, அந்த ரூலுக்கு ஏத்தாப்புல தான் நம்ம எப்படி கொண்டு போற மாதிரி இருக்கும், அந்த டென்சஸை எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். ஸோ அப்ப நம்ம அந்த ரூல் அப்படிங்கும் போது நம்ம கண்டிப்பா ஒரு ஆக்ஷன் வார்த்தைகள், அதாவது செயல் வார்த்தைகளை கண்டிப்பா கொடுக்குற மாதிரி இருக்கும். செயல் வார்த்தைகள் அப்படிங்கும் போது என்னது, நம்ம என்ன வேலையை செய்யறோமோ அந்த வேலைக்கானதான் செயல் வார்த்தைகள். அதையும் verb one, verb two, verb three, V ஒன்ல எப்படி கொடுக்கலாம், அது வி டூல எப்படி சொல்லலாம், வி த்ரீல எப்படி சொல்லலாம்ன்றத ஒவ்வொன்றத்தையும் நம்ம பிரிச்சு பார்க்கும்போது நமக்கு எப்படி நிகழ்காலத்துல சொல்ல முடியும், எதிர்காலத்துல எப்படி சொல்லலாம், இல்ல இறந்த காலத்துல எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத வந்து வேரியேஷன்ஸோட சொல்ல முடியும் இல்லையா? ஸோ இதுதான் வந்து நமக்கு வேர்ப் ஃபார்ம்ல டென்சஸா நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல எக்ஸ்க்ளூசிவா நம்ம எதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதுலயுமே அஃபர்மேஷன்ஸ் நமக்கு நிறைய இருக்கு.
அதாவது பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ஸ்னு நிறைய அஃபர்மேஷன்ஸ் இருக்கு. அந்த அஃபர்மேஷன்ஸ்லயும் நிறைய ப்ராக்டிசிங் கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதுலயும் குறிப்பா நம்ம எதை பத்தி இப்ப பார்க்க போறோம்? இன்ட்ராகேட்டிவ். ஒரு கேள்விகளா இருந்தா இதை பண்ணியிருந்தால், வந்திருந்தால், செய்திருந்தால் அப்படின்னா அதுக்கு எப்படி பதில் சொல்லலாம் அப்படிங்கிறத எப்படி ஃப்ரேம் பண்ணி எழுதலாம்னு சொல்லி தருவாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அண்ட் அதுல வந்து எக்ஸ்க்ளூசிவா பார்க்கறது இன்ட்ராகேட்டிவ் இல்லையா? ஸோ ஒரு கேள்விகளா, ஒரு எதிர்மறை கேள்விகளோ இல்லை கேள்விகளா இருந்தா எப்படி அதுக்கு பதில் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ எதுவா இருந்தாலும் நமக்கு யார் வேணும்னு சொல்லியிருந்தோம், V verb form, V one, V two, V three, அதாவது present, past, past participle. So இப்போ ப்ரெசன்ட் அப்படிங்கும் போது நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா வேர்ப் ஃபார்ம்ல ஃப்ரீஸ் அப்படிங்கிறது. ஃப்ரீஸ்னா என்னது? டு பி ஸ்டாச்சு. இப்போ நம்மளே விளையாடும் போது கூட சொல்லுவோம் ஸ்டாச்சு அப்படின்னு சொல்லுவோம், இல்லை ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ என்ன பண்ணுவோம்? ஆடாம அசையாம நிக்கிறது அப்படிங்கிறதான். அப்போ இந்த ஃப்ரீஸுங்கிறத நம்ம வேற இடத்துலயும் யூஸ் பண்ணுவோம். எங்க யூஸ் பண்ணுவோம்? நம்ம ரெஃப்ரிஜரேட்டர்ஸ்ல யூஸ் பண்ணுவோம். ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, இந்த குக்கிங், அதாவது ஃபுட் வந்து ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, ஐஸ்கிரீம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, ஜூஸ் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, அந்த மாதிரின்றது சொல்றது. அது அப்ப அப்போ ஃப்ரீஸுங்கிறது என்ன சொல்றது? உறைய வைக்கிறது இல்லையா? அப்படியே நமக்கு ஸ்டாச்சுவா இருக்கிறது அப்படியே. ஸோ உரைய அப்படிங்கிறது. We do வரும்போது ஃப்ரோஸ் அப்படிங்கிறது. ஸோ we three உங்களுக்கு வரும்போது ஃப்ரோசன். அப்போ ஃப்ரோஸ், ஃப்ரோசன் அப்படிங்கும் போது நம்ம ரெண்டையும் V two V three past past participle தான் சொல்றோம். பட் ரெண்டுக்குமே வந்து ஒரே மாதிரி தான் வரும், உறைந்தது அப்படிங்கிற மாதிரி. ஃப்ரீஸுங்கிறது மட்டும்தான் உறைய வைத்தல், உறைய அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ இதுக்கு வந்து வந்து என்ன வரும்? உறைந்தது, அதாவது முடிஞ்ச விஷயம் மாதிரி நமக்கு சொல்லுவோம். ஃப்ரோஸ், ஃப்ரோசன் அப்படின்னு நிறைய இடத்துல பார்த்துருப்போம். Frozen drink and frozen shops அப்படியெல்லாம் பார்த்துருப்போம். அப்போனா என்ன, நிறைய ஐஸ்கிரீம்ஸ், ஐஸ் உடையது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ இந்த ஃப்ரீஸ், ஃப்ரோசன் வச்சு எப்படி நம்ம இன்ட்ராகேட்டிவ்ல சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி there is a rule, subject இல்லையா? ஸோ சப்ஜெக்ட்னு எடுக்கும் போது நம்மக்கிட்ட என்னெல்லாம் இருக்கு? I, we, you, then he, she, they. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க இல்லையா? ஸோ சப்ஜெக்ட் கூட நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய பாஸ்ட் பர்ஃபெக்டோடைய ரூல் எடுத்து எழுதலாம். The rule of past perfect, அதாவது நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்க்குறோம்? இன்ட்ராகேட்டிவ். ஸோ அப்போ இங்க என்ன வரும் நமக்கு? ஆக்சிலரி வேர்ப் அப்படிங்கிறது. ஆக்சிலரி வேர்ப் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. Can, could, may, might, shall, should, அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ இங்க வரும்போது நமக்கு என்ன எடுக்கிறோம் அப்படின்னா ஹேடுங்கிறத எடுப்போம். ஏன்னா முடிஞ்சிருச்சு இல்லையா? முடிஞ்ச ஒரு விஷயத்தை தான் பர்ஃபெக்டா சொல்றோம், அதனால ஹேட் எடுக்கிறோம். அப்ப நம்ம அது எது சார்ந்தது? ஹேடுங்கிறது ஆக்சிலரி வேர்ப். இதுல ஏன் ஆக்சிலரி வேர்ப் முன்னாடி போடுறோம்? இன்ட்ராகேட்டிவ்ங்கிறது கேள்விகளா கேட்கிறோம். அப்ப என்ன ஆகும்? இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட். சப்ஜெக்டுக்கு முன்னாடி வரக்கூடியது இங்க ஏவி வந்துரும். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு சப்ஜெக்ட் ரோலை பிளே பண்ற மாதிரி இருக்கும். இப்ப ஏவி சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் ஃபாலோட் பை என்ன வரும்னா we three அப்படிங்கிறது வரும். அப்ப ஏவி சப்ஜெக்ட் we three அப்படிங்கிறது வந்துருச்சு. இப்ப இங்க இருந்து என்ன பண்ண போறோம்? ஏவி அப்படிங்கிறது வந்து என்னது?
பாஸ்ட் பர்ஃபெக்ட் பொறுத்த வரைக்கும் ஹேட் இல்லையா, ஹேட் கொடுத்தாச்சு. அப்ப ஹேட் கூட என்ன வரும், நமக்கு என்ன சப்ஜெக்ட் வேணுமோ அந்த சப்ஜெக்ட் யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப நான் என்ன பண்றேன், ஹேட் she அப்படிங்கிறத எடுக்கிறேன். We three வந்து நமக்கு என்னது, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் பிபி. அப்ப ரூல் எழுதிட்டு ரூலுக்கு என்ன வேணுமோ அந்த ரூலை வந்து நான் அப்ளை பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த ரூலை நான் என்ன பண்ண போறேன், யூஸ் பண்ணி சென்டென்ஸா ஃப்ரேம் பண்ணலாம். எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸா ஃப்ரேம் பண்ணலாம். எப்படின்னா ஹேட் she எழுதியாச்சு, ஒரு ஏபி ஒரு சப்ஜெக்ட் எழுதி முடிச்சாச்சு. We three என்னது நமக்கு, ஃப்ராசன் இல்லையா? ஸோ அப்ப ஹேட் she frozen அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஷீங்கிறது என்ன வரும், அவள் அப்படின்றது வரும் இல்லையா? அப்ப அவள் உறைய வைத்திருந்தாள் அப்படிங்கிற மாதிரி தான். வேற எதுவுமே நம்ம கொடுக்கல. ஷீ கொடுத்துருக்கோம், ஃப்ராசன் கொடுத்துருக்கோம். ஃப்ராசன்னா உறைந்தது. ஹேட் நீங்க முன்னாடி கேள்வியா இருக்கிறதால அவள் உறைய வைத்திருந்தாள் அப்படிங்கிற மாதிரி வரும். எதை அப்படின்னு குறிக்கணும் அப்படின்னா had she frozen the food, food or juice or anything. So அப்ப had she frozen the food அப்படின்னா அவள் உணவை உறைய வைத்திருந்தாள், அது மாதிரி ஒரு கேள்வியா. அப்ப அவ உணவை வந்து வெளியில எடுத்து வச்சிருந்தா இல்ல உறைய வைத்திருந்தால், ஃப்ரிட்ஜ்ல வச்சிருந்தா, அந்த மாதிரி நம்ம சொல்றோம். அப்ப அதுக்கு நான் பதிலா எழுதணும் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் பதில் ஃபர்ஸ்ட் எழுதுறேன். இப்ப என்ன எழுதுறேன், she had frozen the food. இந்த இடத்துல வைத்திருந்தால் தெரியுமா தெரியாதமா அந்த மாதிரி பேசுறது. இந்த இடத்துல கண்டிப்பாக தெரியக்கூடியது. She had frozen the food, அவ ஃப்ரிட்ஜில் ஃபுட்டை வச்சுட்டா, ஃப்ரீசர்ல ஃபுட்டை வச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி கரெக்டா பேசுறது. இதே வந்து நீங்க நெகட்டிவ்ல சொல்றீங்க அப்படின்னா she hadn't frozen the food. அப்ப என்ன அர்த்தம், அவ வந்து ஃபுட்டை உணவை வந்து என்ன பண்ணவில்லை, உறைய வைக்கவில்லை அப்படிங்கிறது. உறைய வைக்கவில்லைன்னு எங்க வருது, இந்த இடத்துல hadn't frozen அப்படிங்கிறது தான். அப்ப உறைந்தது இருக்கு, இந்த இடத்துல வரும்போது என்ன வரும், உறைய உறையவில்லை, அதாவது உறைய வைக்கவில்லை அப்படின்றதா வரும். உறையவில்லைன்னு வரும், பட் அது வந்து கொஞ்சம் கரெக்டா இருக்காது இல்லையா, பேச்சு மொழி மாதிரி இருக்கும். அப்ப வந்து இந்த இடத்துல அவள் உணவை, உணவுன்றதும் முன்னாடி வந்துரும். உணவு முன்னாடி வந்து இந்த இடத்துல உணவு உறைய வைக்கவில்லை அப்படிங்கிறது. ஸோ நான் முன்னாடியே சொல்லி கொடுத்துருக்கேன், பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல வரும்போது உங்களுடைய தமிழாக்கு தமிழ்ல நீங்க விவரிக்கிறீங்க அப்படின்னா சப்ஜெக்ட் கூட பின்னாடி நீங்க எதை மீன் பண்றீங்களோ அதுதான் எங்க வரும், சப்ஜெக்டுக்கு பக்கத்துல வரும் அப்படிங்கிறது. அப்ப இங்க சப்ஜெக்ட்ங்கிறது என்ன வரும், அவள் அப்படிங்கிறதான் இல்லையா. அவள் எதை எதை வந்து உறைய வைக்கவில்லை, உணவை அப்படிங்கிறது தான். அப்ப the food அப்படிங்கிறது தான். ஸோ உணவை வந்து என்ன பண்ணல, உறைய வைக்கவில்லை. இப்ப இதுக்கு இது ரெண்டையும் எதுக்கான பதிலா நம்ம எழுதுறோம், question interrogative. Had she frozen the food, அவ உணவை உறைய வைத்திருந்தாள். இதுக்கு நான் ஒரு பதில் சொல்றேன், she had frozen the food, அவ ஃப்ரிட்ஜ்ல வச்சிட்டா அப்படிங்கிறது. இதே பதில் இன்னொருத்தவங்க என்ன சொன்னா, she hadn't frozen the food, அவ ஃபுட்டை வைக்கல அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி இந்த ஃப்ரீஸ், ஃப்ராஸ், ஃப்ராசனுங்கிற வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு அடுத்த கிளாஸ்ல நீங்க ஹோம்ஒர்க் எழுதுங்க. Five to ten set of சென்டென்சஸா எழுத பழகுங்க, அப்பதான் ஈஸியா இன்னும் பேச முடியும். நான் அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்டான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்துல ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் இன்டர்நெட் என்ன தெரியுமா? ஆக்சுவலாக நாமளே ரொம்ப ஃபாஸ்டஸ்டான இன்டர்நெட்டை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம். ஆனா ஜப்பான்ல தான் ஃபாஸ்டஸ்ட் இன்டர்நெட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோடைய ஸ்பீடு கேட்டால் அப்படியே அசந்து போயிருவீங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ஜிபி பர் செகண்ட் அப்படின்னா எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்கும்னு பார்த்துக்கோங்க. சரி, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்க, நல்லா ஃபோர் கே வீடியோ இருக்கும் இல்லையா, அது ஒரு அஞ்சு ஜிபி வருமா? அதை கிட்டத்தட்ட ஒரு எழுபது டைம் நீங்கள் ஒரு நிமிஷத்தில் ஏற்ற முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இன்டர்நெட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் இதுதான் வேர்ல்டுலேயே ஃபாஸ்டஸ்ட் இன்டர்நெட்டாக பார்க்கப்படுது. ஆனால் இது குறிப்பிட்ட சர்க்கம்ஸ்டன்ஸில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இது இன்னும் புழக்கத்துக்கு வரல. ரொம்ப ஃபாஸ்டான இன்டர்நெட்டாக கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் இது மட்டும் புழக்கத்துக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ரேடியேஷனால எவ்வளோ பெரிய பாதிப்புகள்லாம் வரும் அப்படின்றத சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பேரழிவு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வெளியே விடவே மாட்டாங்க. இப்போ இந்த யூஸ் பண்ணுறோம்ல, இந்த ஸ்பீடாக நமக்கு போதுமானதான். இடி இடிச்சா எல்லாருக்குமே பயம் வரும். ஆனால் இடி சட்டுன்னு வந்துட்டு போயிடும் இல்லையா? பட் ரொம்ப ரொம்ப லென்த்தான இடி எங்கே தெரியுமா விழுந்திருக்கு? பிரேசில்ல தான் விழுந்திருக்கு. இந்த இடியோட லென்த்து கேட்டால் எழுநூறு கிலோமீட்டருக்கு ஒரு இடி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாகவே பார்த்தோம்னா இதுதான் வேர்ல்டுலேயே லாங்கஸ்ட் லென்த்தஸ்ட் இடின்னு நினைக்கிறேன். பட் அந்த மாதிரியான ஒரு இடி இடிச்சதும் எல்லாரும் மறண்டு போயிட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சவுண்ட் எவ்வளோ தூரம் தெரியுமா இருக்கும்? கோயம்புத்தூர்ல இடி இடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, சென்னையெல்லாம் தாண்டி இன்னொரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் போகும். அந்த அளவுக்கு ரொம்ப லென்த்தாகவும் ரொம்ப சவுண்டாகவும் அடித்த இடின்னு பார்த்தா இதுதான். நிறைய பேருக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டிலேயே சிக்னேச்சர் போட தெரியாம தான் இருந்துச்சு. எல்லாருமே வந்து நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் தான் வச்சுக்கிட்டு இருந்தோம். அப்படியே நாளடைவு நாளடைவில் இப்போ எல்லாராலையுமே சிக்னேச்சர் போட முடியுது. அந்த லெவலில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இருக்கிற சிக்னேச்சர்ஸ் எல்லாத்துலேயுமே ரொம்ப ரேரான சிக்னேச்சர் யாருடையதாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? நம்ம தமிழ்நாட்டிலும் கிடையாது, இந்த உலகத்திலேயே ரொம்ப ரேரான சிக்னேச்சர்ஸ் பட்டியலில் முதல்ல இருக்கிறது ஷேக்ஸ்பியருடைய சிக்னேச்சர் தான். எக்கச்சக்கமான போயமை நாமளும் சின்ன வயசுலேருந்து படிச்சிருக்கோம். இவருடைய போயம்ஸை கேட்டு தான் நம்ம வளர்ந்துருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். இவருடைய சிக்னேச்சர்னு பார்த்தா நாலே நாலு ஷீட்டில் தான் இருக்குது. அந்த நாலு ஷீட்டும் இப்போ மியூசியமில் இருக்குது. அங்கே மட்டும் தான் போய் பார்க்க முடியும். ஏன் இதை ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சது தானே. ஏன்னா அப்போ எழுதுன இங்கே பார்த்தோம்னா முடிஞ்ச அளவுக்கு அழியாமல் இருக்க ட்ரை பண்ணோம். பட் இருந்தாலும் காலப்போக்கில் அது பழசாக தானே செய்யும். ஸோ அப்படியாகி அழிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக இப்போ வரைக்கும் ஷேக்ஸ்பியருடைய அந்த நாலு சிக்னேச்சரையும் அவர் கையால் போட்ட சிக்னேச்சர்ஸை ப்ரிவென்ட் பண்ணி தான் வச்சிருக்காங்க. நாம எப்படி அதிகமாக ரைட் ஹேண்டை யூஸ் பண்ணுறோமோ, சரி ஒரு சில பேர் லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணுவீங்க, அதை விடுங்க. பட் ஆனால் நம்ம எப்படி இந்த ஹேண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நம்மளுடைய பிரெயினும் நம்மளுடைய கண்ணை யூஸ் பண்ணுமா. ஒரு கண்ணை மட்டும் அதுக்கு ப்ரைமராக வச்சுக்கோ, எதை ஃபோக்கஸ் பண்ணணும் டீஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அதை பார்த்துக்கோ. பட் இன்னொன்று அதோடைய சப்போர்ட் தான். ஆக்சுவலாக இப்போ நம்ம கண்ணை மூடிட்டு இருக்கும்போது உடனே இந்த கண்ணை ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லி ஆக்டிவேட் பண்ணிடும். பட் நமக்கு ரெண்டு விஷயமே ரொம்ப கிளியராக தான் தெரியும். ஆனால் ரொம்ப அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுற வேலையை பார்க்கறது நீங்கள் ரைட் ஹேண்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ரைட் கண்ணு தான் ரொம்ப அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் லெஃப்ட் ஹேண்டருக்கு லெஃப்ட் ஹேண்ட் ஃபோக்கஸ் பண்ணும். அதுவே பிரெயின் வந்துருச்சுன்னா உங்களுடைய ரைட்டில் நடக்கக்கூடிய எல்லா செயலுமே, அதாவது கையில் நடக்கக்கூடிய எல்லாமே லெஃப்ட் சைடில் நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிறது எல்லாமே ரைட் சைடில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் எப்பயோ படிச்சது, ஞாபகம் வச்சிருக்கேன் பாருங்க. நிறைய படத்தில் ஏதோ ஒரு டேஞ்சர் வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக கண்ணுக்குள்ளே அந்த பியூப்பிளில் ஜூம் வைப்பாங்க. ஏன்னா அது அப்படியே லைட்டாக விரியும். அப்படி விரிஞ்சது அப்படின்னா அந்த இடத்துல டேஞ்சர்னு அர்த்தம். இதே மாதிரி இன்னொரு சைடும் இருக்குது. உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்கள பார்த்த உடனே உங்களுடைய பீப்புளெலாம் டக்குன்னு விரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி விரிஞ்சிருச்சு இல்லை நீங்களே யாரோ ஒருத்தருடைய கண்ணில் நோட் பண்ணிட்டீங்கன்னா அப்போ தெரிஞ்சிரும் உங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. அதனால தான் சொல்கிறாங்களோ என்னமோ இந்த கண்ணை பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா கண்ணை பார்த்தா டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம், அவங்க பொய் சொன்னாலும் சரி இல்லை உண்மையை சொன்னாலும் சரி. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. எல்லா நாளுக்குள்ளுமே ஒரு சிறப்பான விஷயம் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வர்றது தான் இந்த செக்மெண்ட். இன்னைக்கு டேவோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் அக்டோபர் ஒன்றாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த அக்டோபர் ஒன்றுல என்ன அப்படின்னா, நடிப்பு பல்கலைக்கழகம் நம்முடைய சிவாஜி கணேசன் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் நாள் பிறந்தார். சிம்ம குரலோன் செவாலிய சிவாஜி கணேசன் என்றால் அவருடைய நடிப்பை பற்றி அனைவருக்குமே தெரியும். இந்த பதிவில் சில தகவல்களை, சில அரிய தகவல்களை உங்களுக்காக நம்ம சிவாஜி அவர்களுக்குடைய இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணேசமூர்த்தி அப்படிங்கிறதா அவருடைய இயற்பெயர். இவருக்கு சிவாஜி என்ற பெயரை சூட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் தான். இந்து அதாவது சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் அப்படிங்கிற அந்த நாடகத்தை வந்து பார்ப்பதற்காக செல்கிறார். அதில் அந்த சிவாஜி வேடத்துல மிக சிறப்பாக வந்து நம்முடைய கணேசமூர்த்தி அவர்கள் நடிக்கிறார். அதை பார்த்த பெரியார் அவர்கள் தான் அவருக்கு சிவாஜி அப்படிங்கிற அந்த பட்டத்தை வந்து வழங்குகிறார். அது மட்டுமல்ல, இன்னொரு இதே மாதிரி ஒரு நாடகத்தை விதி அப்படிங்கிற ஒரு நாடகத்துல வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. அப்ப நடிச்சிட்டு இருக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேரக்டர்ல வந்து ஆஹ் சிவாஜி அவர்களை வந்து சுட்டுறாங்க. சுடும் போது ஒரு பெண் வந்து அந்த சிவாஜி அவர்களை சுடுறாங்க. சுட்ட உடனே சிவாஜி என்ன பண்றாரு அப்படின்னா உடனே கீழே விழுந்து சாகிற மாதிரி நடிக்காம என்ன பண்றாருன்னா அப்படியே துள்ளி குதிக்கிறாரு, உருள்றாரு, பிறல்றாரு. ஸோ இப்படி எல்லாம் அவர் பண்ணிட்டு இருக்கும் போது பெரியாரே ஏஞ்சிட்டே மடையா, அதான் அவ சுட்டுட்டால கம்முன்னு வந்து கீழே விழுந்து சாவரமா நடிடா அப்படின்னு சொல்லி ஏஞ்சி அப்படியே சொன்னாராம் பெரியார் அவர்கள். இப்படி வந்து தன்னை தன்னுடைய நடிப்பை வந்து எந்த இடத்திலுமே வந்து குறைவில்லாமல் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நடிகர் யாரு வந்தாலும் சரிங்க, நடிப்புக்கு அப்படின்னு சொன்னாவே அப்படின்னா அது சிவாஜி கணேசன் அவர்கள் தான். இன்றளவுக்கும் அவருடைய நடிப்புக்கு நிகர் என்று யாரும் கிடையாது. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க அவருடைய வந்து என்ன சொல்றாருன்னா ஓவர் ஆக்டிங் பண்றாரு சிவாஜி கணேசன் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லலாம். ஆனா நீங்க அவருடைய நடிப்பை வந்து அவர் குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடிக்கும் போது படையப்பா படமாக இருக்கட்டும், தேவர் மகன் படமாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னாவே அவருடைய நடிப்பு என்பது அழகா புரியும். அதான் மகேந்திரன் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில சொல்லுவார், இயக்குனர் மகேந்திரன் அவர்கள், அவருடைய நடிப்புக்குன்னே ஒரு கதைக்களம் வந்து இன்றளவும் உருவாக்கப்படவில்லை அப்படின்னே சொல்லுவாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தன் நடிப்பை வந்து கொடுக்கக்கூடியவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதலாக பராசக்தி படத்துல வந்து எப்படி வரார் அப்படின்னா, நாடக சபா அப்படிங்கிற ஒரு சபா, அந்த நாடகத்தின் மூலியமா என்ன பண்றாங்கன்னா ஏவிஎம் ஸ்டூடியோ ஏவிஎம் ஸ்டூடியோ ஓனரும் அதே மாதிரி வந்து நம்முடைய அவருடைய உதவியாளரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா அந்த நாடகத்தை வந்து பார்க்கறதுக்காக போறாங்கங்க. அப்போ அந்த நாடகத்தை, அந்த பராசக்திங்கிற நாடகம் வந்து அங்கே காட்சிப்படுத்தப்படுது. அந்த நாடகம் வந்து மிக சிறப்பாக இருக்கு. அதை பார்த்தவர் என்ன பண்றாருன்னா சினிமாவா எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான உரிமையை வந்து வாங்குறாங்க. அப்போ உரிமையை வாங்கும்போது இதை யாரை வந்து இந்த கேரக்டருக்கு நடிகராக போடலாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே நம்முடைய கணேசன் அவர்களை வந்து பரிந்துரைக்கிறாங்க. அப்போ அவரை வந்து கூப்பிட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டெஸ்டிங் எல்லாமே எடுக்கிறாங்க, மேக்கப் டெஸ்ட் எல்லாமே பண்ணிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவரும் ஊருக்கு போயிடுறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் வர வச்சு அவருக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி அஞ்சு வருஷம் வந்து நீ வந்து நடிகராக நடிக்கிறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு முதல் சம்பளம் வந்து இரநூத்தம்பது ரூபாய் கொடுக்குறாங்களாங்க. அப்போ ஒரு சிவாஜி அவர்கள் ஒரு பேட்டியில சொல்றாரு, அப்படி அவர் பராசக்தி படத்துல அவர் ஓகே பண்ணதுக்கு அப்புறமும் நிறைய பேர் வந்து இந்த பையன் கரெக்டாக நடிப்பானா, இவனுக்கு நடிக்க தெரியுமா, இந்த வசனங்கள், ஏன்னா கருணாநிதி அவர்களுடைய வசனங்கள் வந்து பராசக்தியில பயங்கரமா இருக்குங்க. கருணாநிதி அவர்களுடைய வசனத்தை தூக்கி பிடித்தார் அப்படின்னா அது உண்மையாலே சிவாஜி அவர்களால் மட்டுமே என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மைங்க. அப்ப அந்த பேட்டியில சிவாஜி அவர்கள் சொல்லுவாரு, அந்த ஏவிஎம் ஸ்டூடியோவில் இருக்கக்கூடிய நிறைய மரம் செடி கொடிகள்லாம் என் கண்ணீராலே வளர்ந்தது அப்படின்னு சொல்லுவாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு யாருமே அவரை அப்ப வந்து நம்பாமே இருந்தாங்களாம். அப்படி இருந்தும் மிகச்சிறப்பான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு படப்பிடிப்பு தொடங்கப்பட்டது. ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த படம் வெளிவந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றதுங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா புராண படங்கள்ல, அதாவது புராண படங்களை இன்றளவும் கர்ணனை சொன்னாலும் சரி, அதே மாதிரி திருமால் பெருமையில வந்து பாத்தீங்கன்னா பெரியாழ்வார்களை சொன்னாலும் சரி, திருவருட்செல்வல்ல சேக்கிழார் கதாபாத்திரமா இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாத்தையும் தவனை மனதில் நிறுத்தினது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்முடைய சிவாஜி அவர்கள் தான். எகிப்து அதிபர் வந்து நாசர் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து வருகை புரிந்த போது ஆங்கிலேய அரசை அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனாக நடித்த அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனை நான் நேரில் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி அப்போது இருந்த பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களிடம் அனுமதி பெற்று அவரை சந்தித்த ஒரே நடிகர் என்று சொன்னால் அது சிவாஜி அவர்களையே சாரும். அது மட்டுமல்ல, அமெரிக்காவிலுடைய அந்த கலாச்சார பரிமாற்றத்திற்கு உதவும் வகையில இங்கிருந்து ஒரு இந்தியர், ஒரு நடிகர் வந்து அமெரிக்காவுக்கு சென்று ஜான் எஃப் கென்னடியை வந்து அப்ப சந்தித்தார் என்பது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரே நடிகர் வந்து நம்ம சிவாஜி அவர்கள் தான். அதற்கு மரியாதை நிமித்தமாகவே கென்னடி அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா நயகரா நீர்வீழ்ச்சியினுடைய மேயராக ஒரு நாள் நியமித்து அதோடைய சாவியை வந்து அவர் கையில கொடுத்தாராங்க.
இப்படி வந்து தன்னுடைய நடிப்பு திறமையால் அங்கீகரிக்கப்பட்டவர் தான் நம்முடைய சிவாஜி கணேசன் அவர்கள். இவருக்கு பத்மஸ்ரீ, பத்மபூஷன் மற்றும் உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருது போன்ற பல விருதுகளை வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் பெற்றிருக்கிறார். அப்படி நம்முடைய நடிப்பு பல்கலைக்கழகமாக விளங்கிய சிவாஜி அவர்களுடைய பிறந்த தினம் இந்த அக்டோபர் ஒன்றாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.